ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
29.10.2025 புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை திருவோணம் அஷ்டமி மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இந்த ராகு காலம் யமகண்டம் ஆகிய இரு நேரங்களில் சுபகாரிய பேச்சுக்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரியா? அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. சாதாரணமாக ஒரு ரொட்டீன் ஒர்க்கு அதுனா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். புரியுதா? குளிகைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும் இருக்குது. இதில் சுபகாரியங்கள் தாராளமாக செய்யலாம், என்ன அசுபகாரியங்கள் செய்யப்படாது. அதுமாரி பூஜை புனஸ்காரங்கள் ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மந்திர ஜபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய இதெல்லாம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சூளம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். அதாவது இன்றைக்கி வடக்கு திசையை நோக்கி பிரயாணம் போகப்படாது. ஆனால் ஏதோ உத்தியோகம் நிமித்தமாக, இல்லை தொழில் வியாபாரம், இல்லைன்னா படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு, இந்த மாதிரி முக்கியமானதுக்கு நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? போகாமல் இருக்க முடியுமா? அதுக்காக தான் முன்னோர்கள் சொன்னபடி பரிகாரமாக கொஞ்சம் பால் மில்க் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமாக உங்களோட பிரயாணங்கள் அற்புதமாக நிறைவேறும். துலாம் லக்னம், இருப்பு 3 நாழிகை 10 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 5:22 மணி வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:18 மணி வரை உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று அதிகாலை 5:18 மணி வரை திருத்தி, அதன் பின்பு சூலம். கரணம் இன்று அதிகாலை 5:22 மணி வரை வணிஜை, அதன் பின்பு மாலை 5:27 மணி வரை பத்திரை, அதன் பின்பு பவம்.
அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:01 வரை சிறப்பான சித்த யோகம். அதன் பின்பு பிற்பகல் 2:18 மணி வரை அருமையான அமிர்த யோகம். அதன் பின்பு மீண்டும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 2:18 மணி வரை மிருக சீரிஷம், அதன் பின்பு திருவாதிரை. இந்த மிருக சீரிஷம், திருவாதிரை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு புதன்கிழமை திருவோணம் வேற, அதனால கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அதி அற்புதமான பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்கி வழிபட உங்களது அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். அதேமாரி இன்னைக்கு அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா காலபைரவர், வளர்பிறை அஷ்டமின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர். சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். மனசார கூட நினச்சிக்கோங்க. சரியா? பக்கத்தில் கோயிலில் இல்லை, சொர்ணாகர்ஷணர் இல்லை அப்படின்னா தாராளம் மனசார தியானம் பண்ணிக்கோங்க. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன சூப்பராக கிடைக்கும். சரியா? இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்களை அச்சீவ் பண்ணலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸ்லைட்டாக இருந்தால் கூட ஒரு மெடிசன் எடுத்துக்கிறது நல்லது. சரியா? தற்காப்பு. அதேமாதிரி உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் படிப்பில் கூர்ந்து பயில்வது உச்சிதம். இன்றைக்கி மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான ரிஷபராசினியர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மனசில் இருக்கிற பாரங்கள் குறையக்கூடிய ஒரு நாள். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக உட்கார்ந்து குருவின் 5ஆம் பார்வையை பெற்று குருவின் 7ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நுணுக்கங்களை நீங்கள் கற்றுப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓயும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னாலும் ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த சந்திர பகவான் அஷ்டமராசியில் இருந்துக்கிட்டு குருவோட 7ஆம் பார்வையை வாங்கிக்கிறார் ஸ்ட்ரைட்டாக. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கனால கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அதுமாதிரி பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. டப்பு டப்புன்னு எதையாவது பேசிட்டு வம்பு வழக்கில் மாட்டிக்கப்படாது, புரியுதா? அதேமாரி உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் அதே மாதிரி தான். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அன்னபூரணி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான கடக ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அடி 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 தூளுங்க, தூள் கலப்புங்க இன்னைக்கு. ஏன் அப்படின்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் 7ஆம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிக்கிறார். ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. ரொம்ப அற்புதம். குருவும் சந்திரனும் சமசப்தமாக பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே அபிப்பிராய பேதமே இல்லை என்ற அளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக நடந்து கொள்வது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, நீங்கள் நினைச்ச சில விஷயங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? பகிரண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். மறைவு அப்படின்னாலும் நேர அந்த குரு பகவானோட 7ஆம் பார்வை ஸ்ட்ரைட்டாக விழுறது. அதனால் உத்தியோகத்தில் என்னதான் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் தவிடு பொடியாக்கி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில், அதாவது பையில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் 7வது பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படுவீங்க. அதுவே ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் மௌனமாக சில வேலைகளை அற்புதமாக செய்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட், அது 1 ரூபா சாக்லேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து உங்கள் பேக்கில் வச்சுட்டு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா வேறு யாராவது குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான ஒரு நாள். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக குரு பகவானின் 7ஆம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். தைரியத்தோடு எடுப்பேள். அந்த தைரியம் உங்களுக்கு ஒரு சில வேலைகளை முடித்து தரும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு சில வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதாவது பையில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான நாள். சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஏழாவது பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப அற்புதமாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் சில வேலைகளை அப்படியே இண்டெக்ஸ் போட்டு ஒர்க் பண்ணுவீங்க. அது ஒர்க் உங்களுக்கு அற்புதமாக முடியும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் ஒரு மங்களகரமான செய்தி கிடைக்கப்பெறும். அதே போல வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் தேடி வரும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 7. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லது. அதே சமயம் குரு பகவானின் 9ஆம் பார்வையை அவர் வாங்கிக்கிறார். குரு பகவானின் 7ஆம் பார்வையை. அற்புதமான ஒரு நாள். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவை கற்றுப்பீங்க. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். சிலருக்கு வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பார். அதேபோல் உத்தியோகத்தில் அற்புதமான மேன்மையான போக்கு கண்டிப்பாக காணப்படுகிறது. தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்க பேக்ல, அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 9. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார், கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். ஏன்னா குரு பகவான் தனது 7ஆம் பார்வையை நேரம் உங்கள் ஜென்மராசியில் தான் பார்க்குறார். அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சந்திர பகவானும் குரு பகவானும் அப்படி பார்த்துக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு சிறிய அளவில் அலைச்சல்கள் இருக்கலாம். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4.
எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? செலவு செலவு செலவு. அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் குரு பகவானின் 7வது பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இன்னைக்கு நீங்கள் வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழும் பாக்கியம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப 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 அற்புதமான நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலுமே ரொம்ப விசேஷம். சந்திர பகவான் உட்கார்ந்துட்டு நேர குரு பகவானின் 7வது பார்வையை வாங்கிக்கிறார். அதே சமயம் உங்கள் ஜென்மராசியும் 9ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். ஸோ இன்னைக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ஒரு சில வேலைகளை அற்புதமாக செய்வீங்க. அதுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். நீண்ட நாள் பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக முடியும். நீங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. அதேமாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக அமையும். இதுவரை இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருமானத்தை பார்ப்பார்கள். அதேபோல் மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல, அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.